SR productions P Jagadish தயாரிப்பில் வாலி மோகன்தாஸ் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் மெட்ராஸ்காரன். இந்த படத்திற்கு சாம் சிஎஸ் இசையமைத்திருக்காரு. இதுல ஷான் நிகம், நிஹாரிகா கொனிடெல்லா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மெட்ராஸ்காரன் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
நன்றி. மெட்ராஸ்காரன், மெட்ராஸ் எனக்கு ரொம்ப என்னோட ஊர். ஸோ மெட்ராஸ் வந்து it's special emotion. எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கும். அந்த மெட்ராஸ்காரன்ற படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப happy. Welcome Shane, welcome to Tamil cinema. கண்டிப்பாக நல்ல படத்தில் பெருசோ சின்னதோ நம்ம நல்ல படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ஒரு சூப்பரான விஷயந்தான். எல்லாரும் நிறைய பேர் எல்லாரும் thank பண்ணிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து அவர் சொல்லிட்டார், 2 ஈவெண்ட் போயிட்டு வந்துட்டேன் சார், டயர்டாக இருக்குது, கிளம்பணும் வீட்டுக்கு, கடை வேறு மூடுவாங்க அப்படின்ட்டாரு. அதனால் யார் யாரெல்லாம் thank பண்ணோம். ஃபஸ்ட்டு ஜெகதீஷ் ப்ரோ, ஓகே, கொஞ்சம் யூஸ்வலாக தான் சவுண்டாகவும் பரவாயில்ல, because ஏன்னா சில பேர் சில விஷயங்களில் வாழ்த்தி தான் ஆகணும். ஏன்னா ஜெகதீஷ் ப்ரோவோட ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை இது. ஏன்னா எனக்கு படம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஈஸி இல்லை, மீன்ஸ் அவ்வளோ கஷ்டம் இல்லை, பண்ணிடலாம், ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம், பட் அதை ரிலீஸ் பண்ணுறது தான் இங்கே ரியல் கேமு. ஸோ சாதாரண விஷயம் இல்லை. அப்புறம் இன்றைக்கி பிஸ்னஸ் இருக்க விஷயத்தில் வந்து ஓடிடியோ சேட்டலைட்டோ ஏதோ பெருசாக சின்ன படங்களோ ஒரு மீடியமான படங்களோ சில பெரிய படங்களுக்கே கூட பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு படத்தை முடிச்சிட்டோம், நம்ம முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் காஸ்ட் கட்டிங் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிப்பாங்க. பட் இவர் ட்ரெய்லருக்கு ஒரு ஈவெண்ட்டு, டீசருக்கு ஒரு ஈவெண்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்டு, அது இல்லாமல் எங்கள் ப்ரொமோஷன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய நேற்று 2 நாள் கொச்சினில் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக ஒரு என்னென்னா, இப்போ என்னை யாரோ கேட்டாங்க, இங்கே என்ன ப்ரொடியூசர் நிறைய பணம் வச்சுருக்காரு அப்படின்னு. நான் சொன்னேன் நல்ல மனசு வச்சுருக்காரு அப்படின்னு. ஏன்னா சும்மா பணம் எவ்வளோ இருந்தாலுமே ஒரு நாளைக்கு 10 ரூபா 20 ரூபா செய்யணும்னாலும் அது நல்ல மனசு வேணும். ஒரு நாளைக்கு 1 கோடி சம்பாரிச்சாலும். Thank you Jagadish bro, you're an amazing person. ரொம்ப லேட்டாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ரிலீஸ்க்கு முன்னாடி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் எங்கள் டீம் ஐஷு, நிகாரிகா, நம்ம சேர்ந்து நடிக்கல, பட் பரவாயில்ல, நெக்ஸ்ட் ஃபிலிம். அப்புறம் ஷேன் ப்ரோ நைஸ். ஏன்னா ஷேன் எனக்கு தெரிஞ்ச நேற்று கொச்சினில் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க, how you see Shane அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், இன்றைக்கி இப்போ இருக்க சினிமா சூழ்நிலையில் வந்து லாங்குவேஜ் ஒரு பேரியரே இல்லை. எல்லாருமே எல்லா படத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் இங்கே எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம், ஆர்டிஎஸ் இங்கே எப்படி ஓடிச்சுன்னு பார்த்தோம். ஸோ அதனால் அது இல்லாமல் இப்போ அங்கேருந்து ஒரு ஆக்டர் வந்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணும்போது, இங்கேருந்து ஒரு ஆக்டர் அங்கே போய் பண்ணும்போது, சினிமா லவர்ஸ் ஜென்ரலி எல்லா ஃபிலிம்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் பப்ளிக் வந்து சில படங்கள் தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஷேன் நீங்கள் பண்ணும்போது மெட்ராஸ்காரன் நக்கீலின்னு எங்களுக்கு நல்ல ஹிட் ஆச்சுன்னா, அப்போ ஷேனை திரும்ப ஃபாலோ பண்ணிப்பாங்க. அப்போ அவரோட மலையாள படங்கள் பார்ப்பாங்க. ஸோ மலையாளத்தோட கல்ச்சர் எல்லாமே தெரிய வரும். It's cultural exchange மாதிரி தான் நான் பார்க்குறேன். It's very healthy thing for cinema. So எல்லா ஆக்டர்ஸும் மாறி மாறி ஒர்க் பண்ணுறது. அப்புறம் பிரசன்னா, யாருக்குமே எல்லாருக்கும் thank பண்ணுறேன், எங்களுக்கெல்லாம் பண்ண மாட்டேன், நீ சொன்ன டைமில் கரெக்டாக thank you Prasanna, cinematographer Vasanth, thank you bro. And எல்லோரும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, கருணா சார், அப்புறம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
அப்புறம் Saregama sir, thank you, thank you so much. Sam CS வந்து ஒரு சூப்பர். என்னோட அடுத்த படமும் சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்ணுறாரு. ஆனால் நீங்கள் அதை வாங்கலைன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. பட் ஆனால் சாமோட ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு சீனை நம்ம பண்ணுறோம், டைரக்ட் பண்ணுவாங்க, நம்ம நடிச்சிருவோம், எல்லாம் நடந்துரும். பட் அதை வந்து ஆடியன்ஸோட ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் பண்ணுறது வந்து மியூசிக் நான் நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு சீனாக இருக்கும், அதில் பயங்கரமாக நடிச்சிருப்போம். கரெக்டாக மியூசிக் இல்லைன்னா ஆடியன்ஸ் அதை கனெக்ட் ஆக மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சீனாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மியூசிக் போட்டால் ரொம்ப நம்மளை அறியாமலே ஆடியன்ஸ் விசில் அடிப்பாங்க. So music plays a major part in a film. So அந்த விஷயத்துக்காக thanks Sam. I think எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளோவாக பேசினா யாரோ ஒருத்தர் வந்துடும். ஷரண் தேங்க்யூடா, நீ so much, thank you so much. அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ப்ரெஸ் அண்ட் மீடியா. அப்புறம் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு ஆக்டர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை மூவி சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே எந்தவித எதிர்பார்ப்புமே அன்பு தர ஒரு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தருவாங்க. கண்டிப்பாக அதை மீறி ஃபேன்ஸுன்னு ஒருத்தங்க வந்து எல்லாருமே பயங்கரமாக ஜெனுவன்லி லவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much. Madraskaaran கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும். யார் தலை? டேரக்டர், ஐயோ அதான் சரி, மன்னிச்சிருத்தலை, பரவாயில்ல, 2 நாளாக ஒன்றா தான் இருந்தேன், மறந்தாலும் தப்பு இல்லை. Thank you Vaali. Vaali வந்து மெட்ராஸ்காரன் கதை எனக்கு சொன்னார். நல்லா இருந்தது. என்னென்னா ஃபஸ்ட் டைம் நான் நிறைய கொஞ்சம் சீரியஸான, இதுலேயும் சீரியஸான ரோல் தான், சீரியஸ் ரோல் பண்ணி பண்ணி, பட் இந்த ரோல் கதை சொன்னார், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இந்த ஒரு கேரக்டர்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு சந்தர்ப்பம், ஒரு சின்ன விஷயமா இருக்கும். பட் ஆனால் நம்மளோட கோவத்தை வந்து டக்குன்னு பண்ணுறது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுதுன்றது ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்கோம். அது இல்லாமல் ஃபேமிலி லவ் எல்லாமே இருக்குது. Vaali is an amazing director. இன்னும் கொஞ்சம் கோவப்படுவா போல், பட் ஆனால் நல்ல டைரக்டர். கண்டிப்பாக மெட்ராஸ்காரன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். பொங்கலுக்கு மெட்ராஸ்காரன் மட்டும் இல்லை, நிறைய படங்கள் வருது. இந்த விஷயத்தில் இன்னும் சொல்கிறேன், இப்போ ஒரு பெரிய படம் வரலன்ன உடனே நிறைய படங்கள் வருது அதுன்றது ஓகே. பட் ஆனால் அதே வந்து இது இந்த ஒரு சுச்சுவேஷன் மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே இது ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு பொங்கலோ ஒரு ஃபெஸ்டிவலோ வந்தபோது ஒரு பெரிய படம் வந்ததுன்னா கூட ஒரு மீடியமான 2 படம் வரும், சின்ன படம் 2 வரும். பெரிய படங்களுக்கு போவா டிக்கெட் கிடைக்காதவங்க சின்ன படங்களை பார்ப்பாங்க. அதனால் வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி, ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் படம் எப்போ வந்தாலுமே அது ஃபெஸ்டிவல் தான். பட் அவங்களோட விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு பெரிய பொருள் செலவு நடக்குது. ஸோ அதுக்காக அவங்க பெரிய ஃபெஸ்டிவல், பெரிய வீக்கெண்டை, பெரிய ஹாலிடே பிளான் பண்ணுறாங்க. பட் அது கூடவே இன்னும் 4-5 படங்கள் வந்ததுன்னா அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் இருக்குது. இது யாராவது ஒர்க் பண்ணி கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக ஒரு பெரிய படம் வரும்போது கூட 2-3 படங்கள் வரதுக்கான ஸ்பேஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி மெட்ராஸ்காரன் அந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் 2-3 படங்கள் வருது. அந்த மாதிரி படங்கள் எப்பவுமே லைஃப் லாங் சினிமாவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much. Not only Madraskaaran, நிறைய படங்கள் வருது. எல்லா படத்தையும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் நான் யாருமே இல்லை. Love you all. Thank you so much.
January 10ஆம் தேதி அட்லாஸ்ட் மட்ராஸ்காரன் வர போகிறாங்க. Congratulation Jagadish on being the great producer. <laughs> Such a nice gentleman and such a nice producer. நம்ம இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படுற ஒரு ப்ரொடியூசர். ஏன்னா ஒரு படம் வந்து எங்கேயோ விடல, எவ்வளவோ பிரச்சனை வந்தால் கூட ஒரு ப்ரொடியூசர் சில டைம் கொஞ்சம் பதட்டம்ல கொஞ்சம் எங்கேயாச்சும் விட்டுருவாங்க. அந்த confidence, that too also first film, அந்த கான்ஃபிடென்ஸ் பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஆச்சரியமாக பட்டிருக்கேன். So congratulations and thank you also for giving me the opportunity in the film. There are so many great performers are also been in the film. Welcome, Shane, to Tamil industry, and I wish you all the very best. Niharika, all the very best, and Kalai, as usual, all the very best. So வர பொங்கல் மட்ராஸ்காரன் வர போகிறாங்க, கூட சேர்ந்து நிறைய படங்களும் வராங்க. I hope நீங்கள் எல்லாரும் மட்ராஸ்காரன் போய் பாருங்க அண்ட் நிறைய நிறைய சப்போர்ட், பிளெஸ்ஸிங்ஸ் கொடுங்க, because it's a new, how to say, it's just another new beginning for the new year. Thank you, Vali Mohandas, and I'm wishing you all the very best for the rest of the career that you are going to take it from here. Thank you, Prasanna sir, for showing all of us amazing Vasant, and thank you, Saregamapa, for giving us the best of Kadal Sadhguru for the song. And also, இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்சோட அஞ்சு பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. என்னோட கேரக்டர் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கான ஒரு கேரக்டர், எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியல. நான் நம்புறேன் நீங்களாம் வந்து நாளை 10ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த படம் பார்த்துட்டு, I am expecting some surprises from all of you. But and I'm also excited also for the film. And யார் வேற யார் விட்டு, and all the thank you to all the assistant directors and also Jagdish கூட சில பேர் இருக்காங்க, from beginning to the end. அவங்க வந்து அக்கவுண்ட்ஸ்லேருந்து லைக் விஷ்ணு அண்ணா அண்ட் கமல் அண்ணா அண்ட் லாட் ஆஃப் people. அவங்களுக்கு ஒரு கூட்டமே இருக்கு ஜெகதீஷ்க்கு. <laughs> ஸோ அந்த கூட்டம் வந்து day to night, morning to night வந்து இப்போ ப்ரொமோஷன்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. நான் கொஞ்சம் again I was very shocked to see like எப்படி பண்ணியிருக்காங்க. Like it's okay, but like finger crossed and really thankful from the bottom of my heart. நீங்களாம் எவ்வளவோ பண்ணீங்க. அதை நாங்கள் இப்படி யோசிக்காதீங்க, நம்ம எதுவுமே பார்க்கல ஆர் எதுவுமே இன்னும் மிஸ் ஆச்சு. So thank you so much. நீங்களே எல்லாமே மட்ராஸ்காரனோட சில விஷயங்கள் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கூட இருந்துச்சு. பட் நீங்கள் இருந்தனால தான் மட்ராஸ்காரன் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் தான் ஒரு மெயின் காரணம். அண்ட் Thank you, Sam C.S. sir, for giving us the best of the BGM. Oh my God, I must say about the BGM. நீங்களா BGM பார்த்தீங்க, it's like amazing. So, and who am thank you, Charan, for being a part of Madraskaran and all the ADs. Wishing you all a great luck. Please give your love and support. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்கிறேன். 2015 Pongal, my first film Tamilukku En Onrai Artham released, and this is 2025 Pongal. Again, I'm coming back with Madraskaran. Give me that love and support what you gave me 10 years back. Thank you so much. Thank you. I need it. I really need it. Romba nandri, nandri.